முருகன் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கு கடவுள் முருகன். சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்கனாலும் முருகனை வழிபாடு பண்ணும். செவ்வாய் கெட்டு போயிருந்தாலும் முருகன் காலை புடிச்சா செவ்வாய் ஒண்ணுமே பண்ண மாட்டான், பசிஃபை ஆயிடுவான், பிரீத்தி ஆயிடுவான், கெடுக்க மாட்டான்.
வணக்கம் மக்களே, ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா, நம்மளுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நெருக்கமான டாக்டர் தீபா அருளாளன் அவங்கள சந்திச்சு நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
விளக்குல வந்துட்டு திரி போட்டு ஏத்துவாங்க, அதுலயும் ஏதாவது போட்டு வித்தியாசமா ஏத்தணுமா, இல்ல எப்பயும் போலவே நூல் திரி போட்டு ஏத்தலாம்?
இல்லம்மா, இப்போ நூல் திரி, அதாவதுமா விளக்கே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பஞ்சபூதங்களும் அதுல அடக்கும். இப்போ ஒரு அகல் விளக்கு வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. அகல் விளக்கு எதால ஆனது? மண்ணால ஆனது. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அதை நீர் ஊத்தி தான் பிசைறாங்க அந்த மண்ணை, அந்த களிமண்ணை நீர் ஊத்தி பிசைறாங்க. அதுக்கப்புறம் நெருப்புல சுடுறாங்க. 3 சக்தி வந்துருச்சா? நிலம், நீர், நெருப்பு. காய வைக்கிறாங்க. அதுல காற்று சக்தி வந்துருது, ஆகாய சக்தியும் வந்துருது. ஆக அந்த ஒரு அகல் விளக்கு ஏத்தும் போதே நீ பஞ்சபூதங்களையும் பிரீத்தி பண்ற விஷயம் வந்துரும். திருமூலர் அழகா சொல்லியிருப்பார், அண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டத்திலும் உள்ளது அப்படின்னு. அப்ப அண்டத்தில் உள்ள அனைத்தையும் நீ வந்து உணர்த்தும் பொருட்டு, நீ வந்து அத்துணை சக்திகளையும் உன்னுள் அடக்கும் பொருட்டு நீ ஒரு சாதாரண ஒரு இந்த அகல் விளக்கு ஏத்தி வச்சாலே போதுமானதுமா, பஞ்சபூத சக்தியும் அதுல வந்துரும். பொதுவா நம்ம
ஸோ பெரிய பெரிய விளக்கெல்லாம் ஏத்த தேவை கிடையாது. அந்த வாசல்ல அகல் விளக்கு வச்சு ஏத்துனா போதும்.
தேவையில்லம்மா, தாராளமா போதும்மா. மகாலட்சுமிக்கு நீ தங்க விளக்கு கூட ஏத்தலாம், அது உன்னோட வசதி பொறுத்து தான். வெள்ளி விளக்கு கூட ஏத்தலாம். ஆனா நீ தங்க விளக்கு ஏத்தனாதான் வெள்ளி விளக்கு ஏத்தனாதான் தாயார் அதுல எழுந்தருளுவா அப்படின்றது கிடையாதுமா. நீ அகல் விளக்கு ஏத்தனாலே மகாலட்சுமி தாயார் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா அதுல எழுந்துருளுவா அப்படின்றது தான் உண்மை.
ஓகே. ஸோ விளக்குல இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த விளக்கு வந்து கார்த்திகை அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே தீபம் தான். கார்த்திகை தீபம் தான். அந்த 1ஆம் தேதியில இருந்து கிராமங்களாவே இருக்கட்டுமே தீபத்தை ஏத்திடுவாங்க. மலை உச்சி, திருவண்ணாமலை உச்சியிலேயே வந்துட்டு தீபம் எரிய ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த விளக்குக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கும்போது கார்த்திகை மாதம் விரதம். ஸோ அந்த விரதத்துக்குமே ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. விரதம் எப்படி இருக்கணும்?
கண்டிப்பாம்மா. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை அப்படின்னு சொன்னாலே முதல்ல நமக்கு நினைவுக்கு வரக்கூடிய விரதம் என்ன அப்படின்னா முருகப்பெருமானோட விரதம் தான்.
வேற யாரு வருவா? முருகன்.
ஆமா, முருகன் தான் வருவான். இன்னொன்னுமா, நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், முருகப்பெருமான் தமிழ் கடவுள் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? அவன் தமிழ் கடவுள் மட்டும் இல்ல, ஆப்கானிஸ்தான்ல முருகனோட வந்து பாத்தீங்கன்னா சிலை இருக்கு.
ஆமா, எல்லா உலகத்துல எல்லா இடத்துலயுமே வந்துருச்சு.
எங்கெங்கேயோ வந்து பாத்தீங்கன்னா கோயில்ல உலகத்துல எல்லா இடத்துலயும் இருக்கு. அதாவது பழைய முருகனோட சிலைகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. மயில் மேல வந்து மயில் விரிச்சு, அவன் மயில் வந்து தோகை விரிச்சு அதுல முருகன் உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி எத்தனையோ வந்து சிதிலம் அடைஞ்ச சிலைகளும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மேலை நாடுகள்லயும் முருகனோட சிலை அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு நினைக்கிறோம். உலகெங்கும் உள்ள கடவுள் யாரு அப்படின்னா முருகப்பெருமான். எல்லா திக்குலையும் எல்லா ஊர்லயும் எல்லா மக்களும் வழிபடக்கூடிய கடவுளா இருந்தவன் யாரு அப்படின்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானோட அருமைகள் நடுவுல நிறைய பேருக்கு தெரியல. இப்ப காலகட்டம் முருகனோட அருமைகளும் பெருமைகளும் தெரிய வந்துருச்சு.
முருகன் இப்போ ஒரு சமீபத்துல ஒரு விஷயம் நடந்தது. சஷ்டி விரதம் அப்படின்னு சொன்ன உடனேயே உலகமே சஷ்டி விரதம் இருந்தது. அந்த சஷ்டி விரதம் இப்படிதான் இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து வீடியோக்கள் போட்டாங்க. ஸோ ஒரு காலத்துல வந்துட்டு முருகன் கோயில்லாம் வந்துட்டு பக்கத்துல இருக்கும், கூட்டமே இருக்காது. இப்ப பார்த்தா முருகன் கோயில்ல முருகா நீதான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முருகனை தேடிதான் ஓடுறாங்க. முருகன் அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு ஒரு பலம் வந்துருது. ஸோ முருகன் இருக்காரு, எனக்கு எந்த கவலையும் இல்லை, எங்க என் அப்பா முருகன் இருக்கான், முருகா ஓடி வேணா முருகன் ஓடி வந்துடுறாரு. ஸோ அப்படி ஒரு தைரியம் வந்துருச்சு. ஸோ என்னதுன்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு இந்த காலத்துக்குரிய மக்களை எல்லாம் காப்பாற்றக்கூடிய ஒரு கடவுள் அப்படிங்கிற மாதிரி முருகன் வந்து நிக்கிறாரு. எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை கொடுக்குறாரு. கடவுள் இருக்கிற இடத்துல தான் பயம் இருக்கும். யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ கடவுளுக்கு பயப்படும்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ எல்லாருக்குமே எல்லாரும் முருகன் இருக்கிறனால வந்துட்டு பயந்து நிறைய விஷயங்கள் பார்த்து பண்றாங்க. ஸோ அந்த முருகனுக்கு இருக்கிற விரதம், நிறைய விரதம் வந்தாலும் கார்த்திகை மாதம் ஸ்பெஷல் தான். என்னதான் வந்து கந்த சஷ்டி விரதம் இருந்தாலும் அது வந்துட்டு ஒவ்வொரு விரதம் ஒவ்வொருத்துக்கு சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாதம் விரதம் மட்டும் கடுமையா ஆண்கள் இருப்பாங்க, பெண்களோட ஆண்கள் இருப்பாங்க. சோ ஆண்கள் எப்படி இருக்கணும் அதை சொல்லுங்களேன்.
பொதுவம்மா இந்த முருகன் இப்ப வந்து பாத்தீங்கன்னா முருகனோட யுகம் ஆயிடுச்சு. இது கலியுகம் இல்ல, முருகன் யுகம் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னாமா, யார் ஒருத்தர் முருகனை வழிபாடு பண்றாங்களோ, முருகன் வந்து பாருங்க, முருகனுக்கு 6 படை மட்டும் இல்ல, யாரெல்லாம் வழிபாடு பண்றாங்களோ அவங்களோட மனசையும் ஒரு படை வீடா மாத்திக்கிறான் முருகன் அப்படின்னு தான் சொல்லணும்.
6 கோடி படை அப்படின்னு சொல்லிடலாம்.
அப்படின்னு சொல்லிக்கலாம். 6 கோடி படை வீடு அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஆமா, 6 கோடி படை.
அந்த அளவுக்கு முருகன் பெருமானோட கருணை, கடாட்சம் அப்படின்றது பரிபூர்ணமா கும்பிடுறவங்களுக்கு அவங்க கொடுத்துடுறான் அப்படின்றது நிதர்சன உண்மை. இப்ப இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், இது முருகனுக்கு அதீத விசேஷம். இன்றைய தினம் முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபாடு பண்றாங்க அப்படின்னாமா, ஒரு வருஷம் ஃபுல்லும் அவங்க விரதம் இருந்து வழிபாடு பண்ணதனோட பலன் கிடைச்சிடும்.
எப்படி அந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு விரதம் எப்படி இருக்கணும்?
ஆமா. ஆ.
சில பேரு ஒரு நாள் ஒரு பொழுதுன்னு சொல்லிட்டு சாப்பிடாமலே இருப்பாங்க. சில பேர் ஒரு மிளகு, கந்த சஷ்டி விரதம் இருக்கிற மாதிரி ஒரு மிளகு மட்டும் சாப்பிடுவாங்க. சில பேர் பார்த்தா 3 வேளையுமே நல்லா வந்துட்டு மணக்க மணக்க சாமிக்கு சமைச்சு நீர் விளாவி சாம்பிராணி போட்டு குடும்பமே உட்கார்ந்து அந்த எல்லாரும் அந்த முருகனை வேண்டிட்டு முருகனோட சாப்பாடுன்னு சாப்பிடும்போது அமிர்தமா இருக்கும். அந்த மாதிரியும் விரதம் இருப்பாங்க. சோ எப்படி விரதம் இருக்கணும்? சோ எந்த மாதிரி விரதம் இருந்தா பலன் இருக்கும்?
கண்டிப்பாம்மா. பொதுவா வந்து பாருங்க, இந்த கார்த்திகை விரதம் எதனால விசேஷம் அப்படின்னா, நம்ம வந்து இதுக்குள்ள ஒரு வரலாறு போணும். அது என்ன அப்படின்னா, முருகனோட பிறப்பு வரலாறு. முருகன் சுக்கிலத்துக்கும் சுரோனிதத்துக்கும் பிறந்த பிறப்பு அல்ல. ஆணுக்கும் பொண்ணுக்கும் பிறந்த பிறப்பு அல்ல.
பெண்ணுக்கு பிறந்தங்கள்ல.
சுந்தரேசன் சிவபிரானோட நெற்றிக்கண்ணிலிருந்து மட்டுமே பிறந்த குழந்தை இந்த குழந்தை. அப்ப முருகன் அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். முருகன் எதனால அழகு? ஈசன் அவ்வளோ அழகு, அதனால முருகன் அழகு. சட்டியிலிருந்து குடுவைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். முருகன் மட்டும் அழகு இல்லம்மா, யார் ஒருத்தர் முருகனை ஆத்மார்த்தமா வழிபாடு பண்றாங்களோ அவங்களும் அழகாவாங்க.
நிதர்சனமான உண்மை. எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். ஒன்றும் இல்லாம நீங்க கூட ஒரு 48 நாள் தொடர்ந்து முருகனை வந்து வழிபாடு பண்ணுங்க. நீங்க ஏற்கனவே அழகா இருக்கீங்க, இன்னும் அழகாயிடுவீங்க. இதுதான் உண்மை. இதே கண்ணு, இதே மூக்கு, இதே வாய் தான். ஆனா அத்துணை தேஜஸ் வரும். முருகனை வழிபாடு பண்றவங்களுக்கு அந்த தேஜஸ் அப்படின்றது வரும். அதாவது அவங்க சருமம் வந்து பாத்தீங்கன்னா பெருசா நம்ம இந்த கிரீம்லாம் போடணுன்றதுல அவ்வளோ ஒரு அழகாகும். அது உண்மை, நிதர்சனமான உண்மை. முருகனை வழிபாடு பண்றவங்களுக்கு அதை தெள்ள தெளிவா தெரியும். இப்ப இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாமா, அது வந்து பாருங்க, நெற்றிக்கண்ல இருந்து அந்த ஜுவாலை வருது. அந்த ஜுவாலை தீப்பொறி வருது.
தீப்பொறி.
அந்த தீப்பொறியை வந்து பாத்தீங்கன்னா வருணனும் வாயுவும் அக்னி தேவனும் கொண்டு போறாங்க. கொண்டு போய் சரவண பொய்கையில 6 தாமரை மலர்கள்ல சேர்க்கிறாங்க. அந்த 6 தாமரை மலர்கள்ல 6 அழகான குழந்தையா உருவாகுது. இத கார்த்திகை பெண்கள் அறுவர் வளர்க்குறாங்க. அவ்வளோ அழகான குழந்தை. அந்த கார்த்திகை பெண்களுக்கு பார்த்த உடனே தாயுள்ளம் பொங்கி வருதான். அவங்க வந்து பாத்தீங்கன்னா தாய்மை அடையாத கன்னி பெண்கள் தான். தாயுள்ளம் பொங்கி வந்து அந்த குழந்தைங்களை அவ்வளோ நல்லா வளர்க்குறாங்க. ஒரு காலகட்டம் வருது, அம்பிகை வரா. அம்பிகை வந்து அந்த 6 குழந்தையும் ஒன்னே இணைச்சு சண்முகன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் சுத்தி கைலாயத்துக்கு கூட்டிட்டு போறா. கைலாயத்துக்கு கூட்டிட்டு போவ ஆயத்தியமாகும் போது இந்த கார்த்திகை பெண்களோட நெஞ்சு குமுறலை வந்து பாத்தீங்கன்னா அவளுக்கு வந்து பார்க்க முடியல. அதுக்கும் மேல இவங்களுக்கு அம்பிகை முன்னாடி அழ முடியல. ஏன்னா அவ கோவக்காரி இல்ல, சட்டுன்னு கோவப்பட்டு பட்டுன்னு சாபம் கொடுத்துருவாளே, அவளோட குழந்தை அவ கூட்டிட்டு போறா. அப்ப இவங்க மனம் குமுறி வெம்பி வெதும்பி நிற்கும் போது ஈசன் அதை பார்த்துடுறான். ஈசன் பார்த்துட்டு, பொதுவா ஈசனை பத்தி சொல்லணும் அப்படின்னா அந்தர்யாமி, நீ கேட்கறத கொடுப்பான், கேட்க மறந்ததை கொடுப்பான், கேட்க நினைக்கிறத கொடுப்பான், பண்ணிடுவான்.
நம்ம நினைக்கிறத பண்ணிடுவாரு, அவ்வளவுதான்.
அதனாலதான் அவனுக்கு பேர் கல்பத்தரு, கல்ப விருட்சம். நீ என்ன கேட்டாலும் கொடுப்ப, நீ என்னோட பதவி கேட்கறியா உட்காந்துக்கோ அப்படின்றதுதான் ஈசனோட ஒரு குணம். அப்ப அந்த ஈசன் என்ன பண்றான், இவங்க விம்மி விம்மி அழறா மாதிரி வெதும்புறத பார்த்து என்ன சொல்றான், கவலைப்படாதீங்க, நீங்க 6 பேரும் வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர பதவி அடைவீங்க அப்படின்ற ஒரு வரம் கொடுக்குறான். அது மட்டும் இல்லாம இந்த கார்த்திகை நட்சத்திரத்தப்ப யார் ஒருத்தர் முருகனை வழிபாடு பண்றாங்களோ, எப்படி வழிபாடு பண்ணாலும் சரி, அதனோட பலன் வந்து பாத்தீங்கன்னா 10,000 மடங்கு மிகுதியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஈசன் அப்படி ஒரு வரத்தை கொடுக்குறான். அம்பிகையும் அப்படி ஒரு வரத்தை கொடுக்குறான். அம்பிகையும் அதை வந்து பாத்தீங்கன்னா ஆமோதிக்கிறான். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்குனே உரிய ஒரு பெருமை. அப்ப யார் ஒருத்தர் முருகனை வழிபாடு பண்றாங்களோ இந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு, கார்த்திகை மாதத்துல வர கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம வழிபாடு பண்றது பன்மடங்கு விசேஷம் அப்படின்றது அர்த்தம்.
ஓகே. அந்த அன்னைக்குன்னு வந்துட்டு ஏதாவது இப்ப வந்துட்டு முருகனுக்கு பிடித்தமான சாப்பாடு வைப்பாங்க. தேனும் தினை மாவும் வைப்பாங்க. நல்லா வந்துட்டு அவருக்கு வந்துட்டு மணக்க மணக்க தேன் ஊத்தி தினை மாவு வச்சு சக்கரை பொங்கல் வச்சு ஒரு கிளாஸ் பால் வச்சு சாமி கும்பிடுவாங்க. எல்லாருமே முருகனை வணங்குறவங்க எல்லாம் அப்படிதான் வணங்குவாங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு, கார்த்திகை மாதம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும்னா என்ன வச்சா சிறப்பா இருக்கும்?
கண்டிப்பாம்மா. இது வந்து பாருங்க, விரதம் இருந்து வழிபாடு பண்றவங்க, இது ஆண்களும் சரி பெண்களும் சரி. நீங்க ஆண்கள் மட்டும் கேட்டீங்க, திருமணமாகாத பெண்கள் கூட பண்ணலாம். எப்படின்னா முருகனை போல அத்துணை ஆற்றல் நிறைந்த கணவன் வருவான்.
திருமணம் ஆகாத ஒரு பையன் வந்து பண்றான், ஆண்மகன் பண்றான் அப்படின்னா அத்துணை நல்ல குணங்களும் நிறைந்த ஒரு பெண் வருவா அப்படின்றது நிதர்சன உண்மைமா. இது எப்படி வந்து இப்ப விரதம் இருந்து வழிபாடு பண்றவங்க பரணி நட்சத்திரத்து அன்னைக்கு நம்ம வந்து விரதத்தை ஆரம்பிக்கணும்.
பரணியில ஆரம்பிக்கணும்.
பரணி மாலை நேரத்துல நம்ம வந்து விரதத்தை ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சு கார்த்திகை முழுசும் விரதம் இருந்து மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா ரோஹிணியில விரதத்தை முடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. முடியாதவங்க கார்த்திகை அன்னைக்கு மட்டும் விரதம் இருப்பாங்க. சரிங்களா? அன்னைக்கே முடிச்சுடுவாங்க. அன்னைக்கு காலையில இருந்து அன்னைக்கு மாலையிலே முடிச்சுடுவாங்க. விரதம் அப்படின் போது வெறும் நீர் அருந்தி விரதம் இருக்குமா, வெறும் பாலும் பழம் மட்டும் எடுத்து விரதம் இருக்கு. உப்பில்லாத சாப்பாடு மட்டுமே 3 நேரம் சாப்பிடுவாங்க, அப்படி ஒரு விரதம் இருக்கு. சரிங்களா? வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சு விரதம் இருக்கு. எதுவுமே குடிக்காம எனக்கு தொண்டை வரலும் போது எச்சி கூட்டி மட்டுமே முழுங்கிக்கிற ஒரு விரதம் இருக்கு. மௌன விரதம் ஒண்ணு இருக்கு. இத்தனை விரதம் இருக்கு. ஆனா இதுல ஏதாவது ஒரு விரதம் இருந்து வழிபாடு பண்ணாதான் முருகப்பெருமான் பலன் கொடுப்பானா? அப்படி கிடையாதுமா. உண்மையான உன்னோட அன்பு மட்டும் போதும், முருகன் உனக்கு வந்து பரிபூர்ண ஒரு கடாட்சம் அப்படின்றது அவனோட கருணை பார்வை உனக்கு கிடைக்கிறதுக்கு உன்னோட உண்மையான அன்பு போதும். இருந்தாலும் நம் முன்னோர்கள் விரதம் அப்படின்றது வச்சாங்க. ஆமா, அது எதுக்கு அப்படின்னா நம்மளோட உடலை சுத்திப்படுத்துறதுக்கு. அதுக்கும் மேல நம்ம சில மந்திர ஜபங்கள் செய்வோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி முக்கியமான தினங்கள்ல அந்த மந்திர ஜபங்களோட அலைகள் நம்ம உடம்புல ஊடுருவி பாயணும் அப்படின்னா வயிறு காலியா இருக்கும்போது அதனோட ஊடுருவு தன்மை ஜாஸ்தி இருக்கும்,
ஓகே, அந்த வைப்ரேஷன் வந்து நம்மளுக்கு வரும்.
சட்டுன்னு கிடைக்கும். அதனால வச்சாங்க. அதே மாதிரி வந்து பாருங்க, பூண்டு சாப்பிடாதீங்க, வெங்காயம் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
வெங்காயம் சாப்பிடாதீங்க.
அது சாத்வீக உணவு. அந்த மாதிரி சாத்வீக உணவு நம்ம எடுக்கும்போது இந்த காம, குரோத, மதம், மாச்சரியம், இடும்பை, அசூயை அந்த மாதிரி தீய குணங்கள் நமக்கு வந்து ஓங்காம இருக்கும்.
தீய குணங்கள் வராது.
அதனால சாத்விக உணவு அப்படின்னு வச்சாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு மருத்துவம், ஒரு அறிவியல் அப்படின்றது இருக்கதாமா செய்யுது. ஆக இப்படி இருந்து நம்ம வழிபாடு பண்ணணும். முருகனோட நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா விக்கிரகம் இருக்குனாலும் முன்னிறுத்தணும். நம்ம பிரதான பூஜை செய்யும்போது அன்றைய தினம் விக்கிரகம் இருக்குன்னா முன்னிறுத்தணும். இல்ல முருகனோட போட்டோ இருக்குன்னா முன்னிறுத்தணும். இல்லைன்னா வேலை வச்சு வழிபாடு பண்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா?
ஆமா, இப்ப எல்லாருமே பண்றாங்க.
ஆமா, வேல் வேறு முருகன் வேறு அல்ல. அப்ப முன்னிறுத்தணும். முன்னிறுத்திட்டு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு என்ன பூ ரொம்ப விசேஷம் அப்படின்னா தச்சி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. தச்சி பூனா அந்த இட்லி பூ சொல்றாங்க இல்லம்மா, தேன் பூ.
ரெட் கலர்ல தேன் பூ.
தச்சிப்பூ, தச்சிப்பூ, அதுக்கப்புறம் ஓலைப்பூ. இந்த தச்சிப்பூ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசேஷம். அதை நம்ம மறந்துட்டோம். ஆனா இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா கேரளால அந்த தச்சிப்பூ வச்சு வைப்பாங்க.
வப்பாங்க, வப்பாங்க. எல்லா கோயிலுக்குமே வப்பாங்க.
யாகங்கள்லாம் அதுல தான் செய்யறாங்க அவங்க. இந்த தசமகா வித்யாக்கள் யாகம்லாம் அதுல தான் செய்யறாங்க, காளி யாகம்லாம். இப்ப நம்ம மறந்துட்டோம். ஆனா நம்மளோட ஒரு வழக்கம் தான் அது. அதாவது எத்தனையோ முறை அருணகிரிநாதர் முருகனை பார்க்கும்போது அவர் தச்சிப்பூ மாலை அணிஞ்சிருந்தாராம். கதம்பம் பூ மாலை, அந்த நிறைய கலர் கலரா வச்சு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, கதம்ப மாலை, அதுவும் தச்சிப்பூ மாலையும் தான் அணிஞ்சிருந்தாராம். ஆக தச்சிப்பூ முருகனுக்கு விசேஷம். அதுக்கு மேல ஓலைப்பூ, அந்த செவ்வரளி, செவ்வாய்க்கும் விசேஷம், முருகனுக்கும் விசேஷம். அதுல எது இருக்கோ அது. இல்லைன்னா வந்து அந்த ஹைபிஸ்கஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, செம்பருத்தி, அந்த அந்த மலர், சிவப்பு நிற மலர் எதுனாலும் நீங்க போடலாம். அதுக்கும் மேல உங்க வீட்டுல என்ன இருக்கோ அதை போடலாமா. இதுதான் பண்ணணும் அப்படின்றது எந்த விதமான நியமங்களும் பெருசா இல்லாத ஒரு வழிபாடு தான் சிவ குடும்பத்தினோட வழிபாடு.
இதை போட்டு நம்ம விளக்கேற்றி வைக்கணும். விளக்கு 7 முகம் இருந்தால் 7 முக விளக்கு 2 சைடு, இல்லைன்னா வந்து 5 முக விளக்கு, இல்லை 11 முக விளக்கெல்லாம் கூட வச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எதுவுமே இல்லையா? காமாட்சி அம்மன் விளக்கு அதுவும் இல்லையா? நம்ம வந்து அகல் விளக்கு, ரொம்ப எளிமையான விதத்துல அகல் விளக்கு.
அகல் விளக்கு, அகல் விளக்கு.
முடியும்னா நெய் விளக்கு, முடியல அப்படின்னா எள்ளெண்ணெய் விளக்கு, ஆமணக்கு எண்ணெய் விளக்கு, இல்லைன்னா 5 கூட்டல் எண்ணெய் விளக்கு. திரி சவுப்பு திரி போடணுமா? அப்படிலாம் கிடையாது. திரி வந்து பாத்தீங்கன்னா
இல்ல இப்ப எல்லாருமே என்ன சொல்றாங்க, சிவப்பு திரி, ஏன்னா செவ்வாய்க்காரகன் முருகனுக்கும் அந்த ரத்தத்துக்கும் சம்பந்தம் இருக்கு, அதனால வந்து சிவப்பு கலர் திரி போட்டு விளக்கு போட்டா நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் உண்மைதானா?
உண்மைதாம்மா. ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்படி இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ரத்தத்துக்கான காரகன் நீங்க சொன்ன மாதிரி. முருகனுக்கு என்ன அதுக்கும் செவ்வாய்க்கும் தொடர்புனா, முருகன் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கு கடவுள் முருகன். சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்கனாலும் முருகனை வழிபாடு பண்ணும். செவ்வாய் கெட்டு போயிருந்தாலும் முருகன் காலை புடிச்சா செவ்வாய் ஒண்ணுமே பண்ண மாட்டான், பசிஃபை ஆயிடுவான், பிரீத்தி ஆயிடுவான், கெடுக்க மாட்டான். புரியுதுங்களா? அதனால அந்த செவ்வாய்க்கு உகந்தது சிவப்பு நிறம், அதனால சிவப்பு கலர் திரி. குபேரனுக்கு உகந்தது பச்சை திரி. அந்த மாதிரி மகாலட்சுமிக்கு உகந்தது தாமரத்தண்டு திரி. இந்த மாதிரி நம்ம என்ன கடவுளை வந்து வழிபாடு பண்றோங்களோ அவங்களுக்கு உகந்தது போடும்போது இன்னும் கொஞ்சம் பலன் அதிகமா கிடைக்கும் அப்படின்றது.
அந்த அந்த அரோமா, அந்த ஸ்மெல்லு வரும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்களா?
அப்படிலாம் இல்லம்மா. உண்மை என்னன்னாம்மா, நான் உன் மேல உண்மையான அன்பு வச்சுட்டு இருக்கேன், அது நான் மட்டும் போதுமானதுமா கடவுளுங்களுக்கு. இருந்தாலும் நடுவுல மக்கள் ஏற்படுத்துனதுமா இது.
இதெல்லாம்
அதாவது ஆன்மீகம் அப்படின்ற விஷயத்துல நிறைய வந்து திணிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படி வந்து சமஸ்கிருதம் நம்ம தமிழ்நாட்டுல வந்துச்சோ அதே மாதிரிதான். புரியுதுங்களா? இது ஆரியனுங்களுக்கும் திராவிடன்ஸ்க்கும் இருந்த ஒரு பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம்.
ஓகே.
புரியுதுங்களா? அதாவது ராவணன், ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி இப்படி நம்ம நிறைய போயிட்டே இருக்கலாம். இருந்தாலும் திணிக்கப்பட்ட விஷயங்கள் அப்படின்றது தேவையே இல்லை. யதார்த்தமான உண்மை என்ன? முருகன் மேலே எனக்கு ரொம்ப பாசம், அது ஒண்ணு போதும். முருகனை அடையணும் அப்படின்னா 3 சக்திமா. ஒண்ணு கிரியா சக்தி. நான் எல்லா விதமான நியமங்களோட நான் வந்து பாத்தீங்கன்னா பூஜை செய்யறேன். இந்த கிரியா சக்தியை தெய்வானை தாயை சொல்லுவாங்க. தெய்வானையை வழிபாடு பண்றது மூலியமா முருகன் அடையலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஞான சக்தி. நான் ஞான மார்க்கம் மூலியமா நான் வந்து வேலை வழிபாடு பண்றேன், தியானம் பண்றேன், முருகன் அடையிறேன். இது ரெண்டாவது சக்தி, கிரியா ஞான சக்தி அப்படின்றது. மூணாவது இச்சா சக்தி. இச்சா சக்தின்னு வள்ளியம்மை சொல்றது உண்டு. எனக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும். முருகன் மேலே எனக்கு அலாதி பிரிய, அலாதி ஆசை. நான் முருகா முருகா, எனக்கு மந்திரம்லாம் படிக்க தெரியாது, எனக்கு படிப்பறிவு கிடையாது. நான் முருகா முருகா முருகான் சதா சர்வ காலமும் முருகனை நினைக்கிறேன். அது மட்டுமே போதும் முருகன் அடையிறதுக்கு. அப்ப இதுல இந்த இத்தனை நியமங்கள் எங்க இருந்து வந்துச்சு? எந்த நியமங்களும் வரல. இருந்தாலும் இந்த மந்திரம், இந்த ஜபம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடுவுல திணிக்கப்பட்டது. அது வந்து மந்திர ஜபம் செய்யறது தப்பு இல்லை, உண்மையான பாசம் ஒண்ணு இருந்தா போதும். இருந்தாலும் நம்ம அன்றைய தினம் வந்து பாருங்க, அழகான தமிழ்ல முருகனோட மந்திரங்கள் எத்தனையோ இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம படிக்கலாம். கந்தர் சஷ்டி கவசம் படிக்கலாம், இல்ல கந்தர் அனுபூதி பண்ணிக்கலாம், சண்முக கவசம் படிக்கலாம். உங்களுக்கு வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம், திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம். அழகான தமிழ்ல இருக்கும் திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க. அன்றைய தினம் பாராயணம் பண்ணி நீங்க ஆத்மார்த்தமா முருகனை வழிபாடு பண்றீங்க. நிவேதனம் நீங்க சொன்னீங்க, தெனை ரொம்ப விசேஷம். ஏன்னா வள்ளியம்மை வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு எப்பயுமே கொடுக்கறதான். அந்த தெனையும் தேனும். நம்ம இப்ப வந்து பாத்தீங்கன்னா தேன் நிறைய சாப்பிட்ற பிள்ளைங்களே கிடையாது. அப்ப என்ன பண்ணலாம், அந்த தேனு, தெனை, வெல்லம் எல்லாம் போட்டு உருண்டை மாதிரி புடிச்சு வைக்கலாம்.
லட்டு மாதிரி.
லட்டு மாதிரி, இல்ல சக்கரை பொங்கல், இல்லைன்னா பாயசம், தெனை பாயசம், இப்படி ஏதாவது ஒண்ணு செஞ்சு முருகனுக்கு நிவேதனம் பண்ணி முருகன் கிட்ட ஆத்மார்த்தமா வேண்டிக்கணும் அப்படின்னாமா என்ன கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லைங்களா?
ஆமா, என்ன கிடைக்கும்?
எண்ணியதெல்லாம் கிட்டும், யமபயம் அகன்றோடும், மூவுலகம் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும், மூவுலகில் இணையற்ற பூஜ்யனும் ஆவாயினி அப்படின்றது தான் உண்மை. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா முருகனை யார் ஒருத்தர் வழிபாடு பண்றாங்களோ எல்லா நேரத்துலயும் முருகனோட கடாட்சம், முருகனோட கருணை பார்வை, முருகன் நம்மளை காத்து ரட்சிப்பான் அப்படின்றது நிதர்சன உண்மைமா.
கண்டிப்பா.
இத நம்ம முருகனை வேண்டுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, முருகன் தனிச்சு வர்றது இல்லையா? முருகன் எப்பயுமே தனியா வரமாட்டானா. நீ முருகனை மட்டுமே வேண்டுற அப்படின்னா கூட முருகன் தனியா வரமாட்டானா. எப்படி வருவான் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லியிருப்பார். அதல சேத நாராட அகிலமேரு மீதாட அபினகாளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையிலேறு வாராட அருகுபூத வேதாளம் அவையாட வனசமாமி யாராட நெடிய மாம நாராட மயிலுமாடி முருகன் ஓடோடி வருவான். இதுக்கு நடுவுல இன்னும் சொல்லியிருப்பாரு, மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவுவான் உளோராட மதியாட அப்படின்னு. இத்தனை பேரையும் கூட்டிட்டு அவர் வந்து பரிவாரத்தோட வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாராம்.
கண்டிப்பா.
மயில் மேல ஆடி ஆடி வருவாராம். இது இந்த பாட்டு, இது வந்து திருப்புகழ்ல ஒரு பெரிய பாட்டுமா. அதுல நான் கொஞ்சம் வரிகள் தான் சொல்லியிருக்கேன். இந்த வரிகளை அந்த பாட்டை நம்ம பாராயணம் பண்ணாலே முருகன் இன்றளவும் வருவான் அப்படின்றது நிதர்சன உண்மைமா. அப்பிரத்யக்ஷ தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரத்யக்ஷ தரிசனம்னா நேர உங்களை மாதிரி என் முன்னாடி வந்து நிற்பான்.
நிக்கிறது.
அப்பிரத்யக்ஷ தரிசனம் அப்படின்னா எனக்கு நிழலா இருந்து என்னை காத்து ரட்சிப்பான் அப்படின்றது உண்மைமா.
ஆஹா, கண்டிப்பா புரியுது.
புரியுதுங்களா? அவ்வளோ விசேஷமான நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை நாள், கார்த்திகை விரதம் முருகனுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாமா.
சிறப்பு. கார்த்திகை மாதம் வரக்கூடிய, அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துல முருகனுக்கு இருக்கக்கூடிய விரதம், அதுவும் அந்த விரதத்தை எப்படி இருக்கணும், அந்த விரதத்தப்போ எப்படி தீபம் ஏற்றணும், பெரிய அளவுல எதுவுமே பண்ண வேண்டாம். முருகா அப்படின்னு கூப்பிட்டு முருகனை மனசார வேண்டினா போதும், நம்ம நினைக்கிறதுல அந்த எண்ணியதை வந்துட்டு எண்ணியதெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாரு.
நிறைவேற்றி கொடுப்பாரு.
யமபய மகளும் நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும் அப்படிங்கறத ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.